கூட்டு வாழ்வியலை கற்பிக்கும் தேனீ. ஆண்டுதோறும் மே மாதம் 20ஆம் தேதியை ஐக்கிய நாடுகள் சபை உலக தேனீக்கள் தினமாக கொண்டாடி வருகிறது. தேனீக்களின் வளர்ப்பு, பாதுகாப்பு, மனித சமுதாயத்திற்கு தேனீக்களின் பங்களிப்பு, அவற்றின் சுறுசுறுப்பு மற்றும் தேன்கூட்டில் வாழும் கூட்டு வாழ்வியல் முறை போன்றவற்றை பற்றி மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் இந்த தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. தேனீக்களின் வாழ்க்கை மிகவும் வித்தியாசமானது. தேனீக்கள் 6 கால்களை உடைய சிறிய பூச்சி இனம். தமது உடலிலிருந்து வெளியேற்றும் மெழுகால் அருங்கோணம் வடிவில் கட்டப்படும் பல அறைகளே தேன்கூடு ஆகும். இதனை தேனடை என்றும் சொல்வார்கள். ஒரு தேன்கூட்டில் ராணி தேனி, ஆண் தேனி, வேலைக்கார தேனி என 3 வகை தேனீக்கள் இருக்கும். இவற்றில் ராணி தேனி மற்ற தேனீக்களை காட்டிலும் உருவத்தில் பெரியதாக இருக்கும். முட்டையிடுவதே இதனுடைய முக்கியமான வேலை. ஒரு நாளைக்கு சுமார் 1500 முதல் 3000 முட்டைகளை இடக்கூடிய திறனுடையது. இவை எப்போதும் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டே இருக்கும். ஒரு கூட்டில் ஒரே ஒரு ராணி தேனி மட்டும்தான் இருக்கும். முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்ய இயலாத தேனீக்களே வேலைக்கார தேனீக்கள் ஆகும். இவை ஒரு கூட்டில் 50,000 முதல் 60,000 வரை இருக்கும். தேன் கூடுகளை கட்டுதல், பூந்தேனை சேமித்தல், இளம் புழுக்களை பராமரித்தல், கூட்டை சுத்தமாக வைத்திருத்தல், மகரந்தம் இருக்கிற திசையை காண்பித்தல், மற்ற தேனீக்களுக்கு உணவளித்தல் போன்றவை இவற்றின் வேலைகள். ஒரு கூட்டில் ஆண் தேனி நூற்றுக்கணக்கில் இருக்கும். ராணி தேனீக்களுடன் இனப்பெருக்கத்தில் ஈடுபடுவது மட்டுமே ஆண் தேனீக்களின் வேலை. தேனீக்கள் ஒரு நிமிடத்திற்கு ஏறக்குறைய 10,000 முறை சிறகடிப்பதாக கூறப்படுகிறது. இந்த சிறகசைப்பால் ஏற்படும் சத்தமே ரீங்காரம் எனப்படுகிறது. சில வகை தேனீக்கள் தங்கள் உணவிற்காக சுமார் 1,00,000 கிலோமீட்டர் வரை பயணம் செய்து 2 மில்லியன் பூக்களிலிருந்து தேனை எடுத்து கூடு திரும்புகின்றன. தாவரங்களின் மகரந்த சேர்க்கையில் இந்த தேனீக்களின் பங்கு மிக முக்கியமானது. தேன் மூலம் கிடைக்கும் மருத்துவ பயன் அளவிடற்கரியது.